வணக்கம் நண்பர்களே, எப்படி சுகம்? நான் நல்ல சுகம். Vanasha Sankar என்ற இந்த யூடியூப் தளத்தினூடாக உங்களை நான் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு வந்து ஒரு ரெசிபியோடு தான் வந்திருக்கின்றோம். தைப்பொங்கல் அன்று நாங்கள் ஸ்பெஷல், எங்களுடைய ஸ்பெஷல் ரெசிபியாக இன்றைக்கு வடை சுட போகிறோம். அதுக்கு உளுத்தம்பருப்பு, அதே நேரம் வந்து பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன், அடுத்தது மிளகாய் ரெண்டு மிளகாய் எடுத்திருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன பொடி பொடியாக வெட்டியிருக்கிறேன். அதே நேரம் கறிவேப்பிலை வந்து இதுவும் சின்ன பொடி பொடியாக வெட்டியிருக்கிறேன். அடுத்ததாக வந்து தேங்காய் வந்து ஒரு பாதி தேங்காய் எடுத்தேன்னா சின்ன தேங்காய் தான், அதில் வந்து துருவி வச்சிருக்கிறேன். அடுத்தது உப்பு. இவ்வளவுதான் தேவையான பொருட்கள் வந்து இதை வைத்து கொண்டு தான் நாங்கள் மிருதுவான வடை சுட போகிறோம். அதாவது எங்கள்ட யாழ்ப்பாண முறைப்படி செய்கிற வடை வந்து இது. நீங்களும் செய்து பாருங்கள், வாங்கோ எங்களோட சேர்ந்து வாருங்கள் நண்பர்களே. உளுத்தம்பருப்பை கிரைண்டருக்கு போட்டு முதல்ல அடிக்கணும். அதோடு சேர்த்து உளுத்தம்பருப்போடு சேர்த்து நான் இதில் பாருங்க தேங்காய் பூ, தேங்காய் பூரன் ஒரு கரண்டி தேங்காய் பூ. நான் ஒவ்வொரு காவும் கிரைண்டருக்கு போட்டு அடிக்க ஒவ்வொரு கரண்டி தேங்காய் பூ. அதே நேரம் வந்து உப்பும் வந்து இப்போ கிரைண்டர் கப்புக்கு நாங்கள் எவ்வளோ எவ்வளோ எடுக்கிறோமோ அவ அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு அளவு அளவான கொஞ்சம் கொஞ்சமாக நான் உப்பும் சேர்க்கிறேன். நார்மலாக வந்து நான் நிறைய பேர் செய்கிறது எல்லாம் அரைச்சி முடிஞ்ச அப்புறம் தான் உப்பு சேர்க்கிறவ. ஆனால் எனக்கு வந்து அது அப்படி சேர்க்க அந்த தண்ணி தன்மை கூடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அதால் வந்து நான் கிரைண்டருக்கு அரைக்கும் போதே நான் உப்பையும் கொஞ்சமாக சேர்த்து விடுவேன். அந்த நான் இப்போ கிரைண்டர் கப்புக்கு போடுற அளவுக்கு உப்பு சேர்த்துடுவேன். இது இது இந்த இந்த பதத்தை பாருங்கோ, இதுதான் நல்ல பதம். பதம் வந்து வடைக்குரிய பதம் இதுதான். நீங்களும் இந்த பதத்தில் எடுத்தீங்கன்னா ந நல்ல நல்ல வடிவாக வடை சுடலாம். நாங்கள் தப்பி, அதாவது கையில் வச்சு தப்பி போடைக்க நல்ல கணக்காக வரும். இப்போ வந்து நான் அரைச்சி முடிஞ்சது. இந்த அரைச்சி முடிஞ்சதை வந்து இனி இனி பாருங்க, அதில் வந்து வெங்காயத்தையும் பெருஞ்சி வெங்காயம் பெருஞ்சீரகம் கருவேப்பிலை இந்த மூண்டையும் நான் முதல் சேர்க்க போகிறேன். மிளகாய் நான் இப்போ சேர்க்கல, மிளகாய் நான் பிறகு தான் சேர்க்க போகிறேன். இப்போ இதை இதை மட்டும்தான் சேர்க்க. முதல்ல அது வெங்காயம், அடுத்தது கறிவேப்பிலை, அடுத்தது பெருஞ்சீரகம். இந்த மூண்டையும் முதல் சேர்த்துட்டு நல்லா கல நல்லா கலக்க வேணும். நான் உப்பு போடலை, உப்பும் நான் முதலே போட்டபடியாக நான் உப்பு போடலை. ஆனால் நான் முதல் போடுறதுக்கு காரணம் வந்து அந்த நீர்த்தன்மை மாதிரி வந்துடும். ஏன்னா நாங்கள் தண்ணியும் கொஞ்சம் விட்டு அடிக்கிறதால நீர்த்தன்மை மாதிரி வந்துடும். அந்த நீர்த்தன்மையாக வந்தால் எங்களால் அந்த தவ கையில் எடுத்து தப்பி போட இயலாது. அதாவது கையில் வச்சு வ அந்த வட்டம் மாதிரி தண்டி போட்டு அந்த துளா போட்டு போட இயலாது. அப்படியே த அப்படியே க கசி அப்படியே உருவமாக போல் கிடக்கும், இந்த வலிஞ்சோடுமா போல் கிடக்கும். அப்போ அதால் வந்து நான் க நான் கொஞ்சம் கெட்டி பதமாக தான் இதுன்றேன். பாருங்க, இந்த பதம் நல்ல ஒரு பதமாக இருக்கும்.
எங்களுக்கு கையில் வச்சு வடிவாக தப்பி போடலாம். அதே நேரம் வந்து கொஞ்ச நேரம் நாங்கள் இதை வடிவாக குழைக்கணும், மிக்ஸ் பண்ணணும். அதாவது நாங்கள் போட்ட பொருட்கள் எல்லாம் வடிவாக சேர வேணும். அதே நேரம் நாங்கள் வடிவாக குழைக்கும் போது தான் நல்ல ஒரு சொப்டாக வரும். தேங்காய்ப்பும் போட்டிருக்கிறதால இது நல்ல நல்ல சொப்டாக இருக்கும். ஊரில் சொல்லுவார்களே, மலையாள மலையாள கடை, மலையாளத்தான் கடை வடைன்னு சொல்லி, அப்படி அப்படி இருக்கும். நல்ல ஒரு சொப்டாக நல்ல ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். அப்படித்தான் நான் செய்கிறேன். இதில் வந்து நான் அருவாசியை எடுத்து வைக்கிறேன். ஏனெண்டா என்னுடைய குட்டீஸுக்கு என்ன அவ வந்து உரைப்பு போட்டது சாப்பிட மாட்டேனும். அப்போ அதனால் வந்து நான் கொஞ்சத்தை பிரிம்பாக எடுத்து வைக்கிறேன். அவைக்கு அவைக்கு எடுத்து வச்சுட்டு தான் நான் வந்து மிளகாய் சேர்க்க போகிறேன். அதை மிளகாய் வந்து ரெண்டு மிளகாய் பொடி சின்ன குட்டி குட்டியாக வெட்டி இருக்கிறேன். அந்த ரெண்டு மிளகாயம் போட்டு எங்களுக்கு அதாவது பெரியாக்கள் சாப்பிடுமா போல் செய்திருக்கிறேன். இது வந்து சின்னாக்களுக்குரிய மாதிரி தான் நான் புரிம்பா எடுத்து வச்சுக்கேன். இவைக்கு வெங்காயம், பெருஞ்சீரகம், கருவேப்பமில்லை போட்டாச்சுது. எங்களுக்கு எங்களுக்கு அதே இது அதுக்கு வந்து மிளகாய் போடுறேன். மிளகாயை போட்டு அதையும் வடிவாக குழைச்சிட்டோம்டா சரி. அதுக்கு பிறகு நாங்கள் சுடுற வீடியோ பார்க்குறோம் பார்ப்போம். வடிவாக குழைக்கணும். குழை நாங்கள் எவ்வளோத்துக்கு வடிவாக குழைச்சி எடுக்கிறோமோ அவ்வளோத்துக்கு எங்கண்ட நாங்கள் சுடுற வடை வந்து நல்ல மென்மையாகவும் நல்லா புசு புசுன்னு இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் அதே நேரம் வந்து நான் இந்த உளுந்து வந்து நாலு மணித்தியாலம் ஊற விட்டேன் நான். அதுக்கு மேலே நாங்கள் நிறைய டைம் ஊற விட்டோம்னா அந்த உளுந்து வடை வந்து கொஞ்சம் எண்ணெய் குடியன் மாதிரி வரும். அதனால் நாங்கள் கணக்கான டைமுக்கு எடுக்க வேணும். அதை நாங்கள் கவனித்து கொள்ள வேணும். அதே நேரம் வந்து நான் உளுந்து வந்து நான் நாலு கப் எடுத்திருக்கிறேன். அதாவது எங்கண்ட என்ன என்னுடைய அளவு அளவு கப்பால் நாலு கப்பு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கோ. இது வந்து இப்போ நான் எண்ணெய், அதாவது சூரியகாந்தி எண்ணெய் தான் விடுபடுது, தேங்காய் எண்ணெய். அப்போ அது அதை விட்டுட்டு இனி வடை சுடுறதுக்கு நாங்கள் ரெடி ஆவோம் நண்பர்களே. எண்ணெய் நல்லா சூடாகணும். நல்லா நல்லா கொதித்து எடுத்து கொதித்த பிறகு தான் நாங்கள் வடையை போட தொடங்க வேணும். இது நான் அதுக்கு முதல்ல ஒரு வே ஒரு வேசினுக்கு, அதாவது வடையை எடுத்து போடுற வேசினுக்கு பப்பி பேப்பர் வச்சு பேப்பர் வச்சு வெள்ளை பேப்பர் வச்சு அதுக்குள்ளே தான் நான் வடை போட போகிறேன். அந்த வடையை வந்து அந்த அதாவது அது இந்த எண்ணெய் தன்மையை வந்து அந்த பேப்பரை உறிஞ்சி எடுத்துடும். இது வந்து சின்னாக்களுக்குரியது தான் நான் முதல் போட போகிறேன். ஏனென்றால் எங்கள்ட உரைப்பு சேர்த்தது, அதனால் நான் சின்னாக்களுடைய சின்னாக்களுக்கு செய்த வடை மாவை தான் முதல் போடுறேன். வந்து அதை அதை வந்து வடிவாக நாங்கள் இந்த கரண்டியால் நான் எடுக்கிறதுக்கு காரணம் ஒரே ஒரே அளவு ஒரே அளவாக பெறும். அதே நேரம் வந்து எங்களோட கையில் எல்லாம் ஓட்டுப்பட்டு கொண்டு நிற்காது. அப்போ அதால் வந்து நான் கரண்டியாலேயே போடுறது. நான் இப்படி தான் செய்கிறேன். நான் ஏனெண்டா நாங்கள் கைனியாக பேர் பிடிச்சி தண்டைக்க வந்து எங்கட எங்கட எங்களோட கையில் எல்லாம் பிறலும், அதனால் வந்து நான் கரண்டியால் நான் இப்படி தன்னடுக்கா செய்கிறது. இப்படி ஏன்னா எங்கள் கையெல்லாம் பிறலாவும் பிறலாது, நல்ல நீட்டாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து எந்த ஒரு கையில் பிசு பிசு பிசுப்பு தன்மையும் இருக்காது, நீட்டாக செய்யலாம். ஒவ்வொரு காவும் நாங்கள் கையில் தட்டணும். கையில் தாண்டி போடும்போது தண்ணியில் நனைச்சி போட்டு கையை நனைச்சி போட்டு போடுறது நல்லது. என்னடா அப்போ தான் எடுபடும், இல்லாட்டிக்கு வடை எடு வடை மாவு எடுபடாது. வடிவாக த தண்ணியில் வடிவாக துட க எங்களோட கையை துடைச்சி போட்டு அதுக்கு பிறகு ஈரலிப்பான கையோடு அப்படியே அள்ளி தண்ட வேண்டியான். இந்த இந்த கரண்டியால் அள்ளுறதுக்கான நல்ல இந்த ஒரே அளவாகவும் நாங்கள் மாவு எடுக்கலாம். அகலும் கூடவும் இல்லாமல் குறையவும் இல்லாமல் நல்லா நீட்டாக ஒரே கணக்காக வெறும் வடை மாவு வந்து வடிவாகவும் இருக்கும். பார்க்கும்போது எல்லாம் ஈவனாக ஒரே ஒரே மாதிரி இருக்கும் வடையெல்லாம் வந்து. நீங்களும் இப்படி செய்து பாருங்கள் நண்பர்களே, நல்ல நீட்டாகவும் இருக்கும். எங்களோட கையெல்லாம் நெடுக ஒட்டி கொண்டும் இருக்காது, பிசு பிசுப்பு தன்மையாகவும் இருக்காது, நீட்டாக இருக்கும். இப்போ வந்து வடை வந்து பொரிஞ்சு வருது. அதாவது ஒரு பொன்னிறமாக வர வேணும். பொன்னிறமாக வந்த பிறகு அவிஞ்ச ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி அவிய விட வேணும். அவிய விட்ட பிறகு அதை பாருங்க, பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வந்த பிறகு நாங்கள் எல்லாத்தையும் எடுக்க வேணும். இது பாருங்க, பொன்னிறமாக வந்துட்டது. இதுக்கு பிறகு நாங்கள் எடுக்க வேணும். இதுக்கு பிறகு விட்டோம்னா இப்போ இது கருகி போய்விடும். இது இந்த இந்த பதமே கணக்கான பதம் தான். இதிலேயே நாங்கள் எடுக்க வேணும். ஆனால் இந்த சட்டி வந்து நார்மலாக நாங்கள் முதல் தரம் முதல் தரம் வடை எடுக்கும்போது கொஞ்சம் ஒட்டுப்பட்டு நிற்கும் அடியில். அதுக்கு பிறகு பிறகு ஒட்டுப்படாது, பயப்பட தேவையில்லை. இதிலேயே சுடலாம். நான் இதில் நெடுக சுடுறேன். நான் முதல் முதல் நாங்கள் சுடுறது வந்து கொஞ்சம் ஒட்டுப்படும், கொஞ்சம் வடி கொஞ்சம் மெது மெதுவாக தான் அந்த கிளப்பி எடுக்கணும். அதுக்கு பிறகு நார்மலாக அது எடுபட்டு தண்டை பாட்டுக்கு மிதந்து வரும் வடை. அதாவது அந்த அவிஞ்சு கொண்டு வர மேலுக்கு அப்படியே கிளம்பி வரும். அப்போ பிரச்சனை இல்லை. முதல் ஸ்டெப்பு தான் கொஞ்சம் அந்த வடை அந்த சட்டியில் வந்து எடுபட கொஞ்சம் க நேரம் செல்லும். மற்றபடி இதிலேயே நாங்கள் சுட்டு கொள்ளலாம். இதில் ஏன்னா தெறிக்காது, வெளியில் வெறி வெளியில் பறக்காது. இப்போ நாங்கள் நார்மல் தட்டை சட்டி வேண்டாம் வெளியில் பறக்கும். அது அது அந்த பிரச்சனையால் நான் இப்படி இந்த இந்த சட்டியை வச்சது. அடுத்தது வந்து இனி பெரியா கண்டை, சின்ன பிள்ளைகள்ட்ட நான் சுட்டு முடிஞ்சது. அதுக்கு பிறகு தான் பெரியா கண்டை சுட போகிறேன். ஏன்னாண்டா பெரியா கண்டை பெரியாக்களுக்கு வந்து மிளகாய் போட்டதால் நான் பெ பெரியா கண்டையை சுட போகிறேன். என்னடா சின்ன பிள்ளைகளோட சேர்த்து சுட இயலாது. எங்கண்ட அந்த மிளகாயின் உரைப்புத்தன்மை அந்த எண்ணெயில் வந்தாலும் மண்ட ஒரு இதில் தான் நான் பிறகு அடுத்ததாக சுட்டேன். நான் இப்போ பாருங்க, வடை சுட்டு முடிஞ்சது. நல்ல நல்ல எல்லாம் ஒரே அளவில் இருக்குது வடை, உங்களுக்கே பார்க்க தெரியும். எல்லாம் ஒரே ஈவனாக ஒரே அளவாக இருக்குது, பொன் நிறமாக இருக்குது. ஆனால் நல்ல மென்மையான வடை, மென்மையாக இருந்துச்சு. நீங்களும் இப்படி செய்து பாருங்கள் நண்பர்களே. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்படி நீங்களும் செய்து பாருங்கள். வணக்கம்.